அனைவருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாத பலன்கள், மகர ராசிக்கு உண்டான பலன்கள். ஆல்ரெடி ஆறு ராசிக்கு போட்டாச்சு. சிலர் வந்து சில ராசிகளுக்கு குறிப்பாக கேட்டனால திரும்பவும் எல்லா ராசிக்கும் போடுறதா இருக்குது. உங்களோட கிரகநிலைகளை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு தெளிவும் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் சில நேரங்களில் அதாவது ப ரெண்டாம் பாதியில் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லைன்னா மற்றபடி இந்த மாதம் முழுக்க நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக தான் இருக்குது. சூரியன் பார்த்தீங்கன்னா உங்களோட பண பதினோராமான இடமான விருச்சிக ராசிலையும் பன்னெண்டாம் இடமான தனுசு ராசிலையும் இருக்கிறது. வரவையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும், சுப செலவுகளையும் கொடுக்குற மாதிரி இருக்கும். சந்திரன் ஒரு மாதம் ஒரு சுற்று வர்றது, அதில் வந்து சந்திராஷ்டம நா நாள்லையும் அர்த்த ச அர்த்தாஷ்டம நாள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். அது கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாள் இருக்குது. மீதி இருக்கிற முப்பத்து மு அதாவது இருபத்தஞ்சு நாள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். செவ்வாயை பொறுத்தளவுக்கு பதினோராம் இடத்துலையும் பன்னெண்டாம் இடத்துலையும் இருக்கார். கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். புதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு வர்றது நல்ல ஒரு அறிவாற்றலையும் தெளிவும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு சுபகரமான மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது ஏழாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு வக்கர நிலை, அது அதிசார குரு முடிஞ்சு பின்னாடி ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பார்த்துக்குங்க. சுக்கிரனை பொறுத்தளவுக்கு பதினோராம் இடத்துலையும் பன்னெண்டாம் இடத்துலையும் இருக்கிறாங்க. அதுவும் வந்து டிசம்பர் இருபத்தி மூணு தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. சுப செலவுகள் மட்டும் கொஞ்சம் அதிகரிக்கலாம், வரவுகள் நல்லா இருக்கும். சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் நல்ல ஒரு சிட்டிங் போட்டு உட்கார்ந்துருக்காரு. அவர் கூட கட்டிங் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். ராகு பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் கொஞ்சம் வரவு, சந்தோஷம், குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய விதமாக தான் இருக்குது. கேது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சாரி, எட்டாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அது பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படுத்துறதுக்கு போகிறது கிடையாது. இப்போ உங்களோட பலன்களை பார்த்தோம்னா இந்த மாதம் பல விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா பண விஷயத்தில் அதை வருமானமும் நிதி நிலைமையும் உயரக்கூடிய மாதமாக இருக்குது. மாத தொடக்கத்துலேருந்தே உங்களோட முயற்சிகளுக்கும் உங்களோட செயல்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். உத்தியோகத்தில் உங்களோட உழைப்புகளை மேலதிகாரிகள் கவனிப்பாங்க. அவங்க உங்களோட உழைப்புக்கு நல்ல ஒரு பாராட்டும் அங்கீகாரமும் கொடுக்குற மாதிரி இருக்குது. அது நல்ல ஒரு வளர்ச்சியும் ந வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. மாதத்தை பொறுத்தளவுக்கு பாதியில் பதவி உயர்வு அல்லது முக்கிய பொறுப்பு போன்ற வாய்ப்புகள் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தட்டி கழிக்காதீங்க. புதிய வேலைக்கு அப்ளை பண்ணவங்களுக்கும் புதிய வேலை வாய்ப்புக்கு தேடி வரலாம். கரெக்டாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு வளர்ச்சி தெளிவாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், முன்னேற்றங்கள் இருக்குது, லாபங்கள் அதிகமாகிற மாதிரி இருக்கும். மாதத்தோட ஆரம்பத்தில் உடல் நலம் நல்லபடியாகவே இருக்குது. பெரிய பிரச்சனைலாம் எதுவும் இல்லை. கொஞ்சம் போக போக சோர்வும் தூக்க குறைவும் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பிரச்சனைகள் எதுவும் அதிகரிக்காமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது.
ரிலாக்ஸாக உங்களோட ஓய்வு எடுக்கிறதும், மனசை அமைதியாக வச்சுட்டும் கொண்டு போனீங்கன்னா ஆரோக்கியத்தில் நல்லாவே இருக்குது. பணியில் பொறுத்தளவுக்கு அதிக பொறுப்புகள் வரலாம். கொஞ்சம் அழுத்தம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் அதை சமாளிக்கிற திறன் உங்ககிட்ட இருக்குது. நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. புதிய வேலையில் அப்ளை பண்ணவங்களுக்கு வாய்ப்புகள் வரும், தேடி வரும். அதே நேரங்களில் வேலை தேடுறவங்களுக்கும் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பணவரவு நல்லாவே இருக்குது. புதுசாக வருமான வாய்ப்புகள் தானாகவே வரும். அதன் மூலியமாக சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பங்கு சந்தைகளில் முதலீடுகளில் லாபம் அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்குன்னு போய் இருக்கிற பணத்தெல்லாம் அதில் போட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு லாபம் சம்பாதிக்கிறது நல்லது. காதல் உறவுகள் பார்த்திங்கன்னா ரொம்பவே சீரியஸாக எமோஷ்னலாக போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கோபம், பிடிவாதம் இல்லாமல் இருந்ததுன்னா நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத சின்ன சின்ன சண்டைகள் வரா மாதிரி இருக்கும். சூழ்நிலைகளை பார்த்து சமாளிக்கிறது நல்லது. திருமண வாழ்க்கை பார்த்திங்கன்னா முதல் பாதியில் சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டாம் பாதியில் நீங்கள் சொல்கிற வார்த்தையை அவங்க கேட்க மாட்டாங்க. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் ஈகோ கிளாஷ் ஆகிற மாதிரி இருக்கும். சூழ்நிலையை விட்டு கொடுத்து போகிறதும் அ அனுசரித்து போகிறதும் நல்லது. மாணவர்கள் பொறுத்தளவுக்கு கவனம் குறைஞ்சிங்கன்னா தேவையில்லாத சிக்கல்கள் வர மாதிரி இருக்குது. உங்ககிட்ட வந்து நல்ல ஒரு டிசிப்ளின் எல்லா விஷயத்துலையும் தேவைப்படுது. ஏன்னா டிசிப்ளினால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். வேலை இல்லது வியாபார விஷயமா பயணங்கள் இருக்கலாம். அதன் மூலிமா நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் தெரியும். பன்னாட்டு நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்க, வெளிநா வியாபாரிகள் மாத இறுதியில் கூடுதல் லாபம் பெறுகிற மாதிரி இருக்குது. இந்த மாத கடைசியில் நல்ல ஒரு ரிவ்யூ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். பன்னெண்டாம் வீட்டுக்கு கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே கா மாறுறதுனால செலவுகள் பார்த்திங்கன்னா திடீர்னு உயரக்கூடுற மாதிரி இருக்குது. எல்லா விஷயத்தையும் திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. மாத இறுதியில் கொஞ்சம் மன அழுத்தம் இல்லைன்னா அலைச்சல் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். ஓய்வை புறக்கணிக்க வேண்டாம். அது ரெஸ்ட்டு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறது நல்லது. பரிகாரம் பொறுத்தளவுக்கு சனிக்கிழமையில் தசரதருக்கு இல்லைன்னா சனி ஸ்தோத்திரம் பாராயணம் செய்கிறது நல்ல பலனாக இருக்கும். ச மகர ராசிக்கு தெளிவாகவும் சந்தோஷமாகவும் போகக்கூடிய மாதமாக தான் இருக்குது. சிறப்பாக பயன்படுத்தக்கூடிய மாதமாக தான் இருக்குது.